நுரையீரலோட வேலை என்ன? இதை பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். நுரையீரல் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள்ல ஒண்ணு. அதோட முதன்மையான வேலை என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம சுவாசிக்கும் போது காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்து உடல்ல அனைத்து பாகங்களுக்கும் அனுப்புறது தான். அதே போல உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுறதும் நுரையீரலோட முக்கிய பணிதான். சரி, இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சிஜனை உள்ளிழுக்குது. நாம சுவாசிக்கும் போது காற்று மூக்கு வழியா உள்ள சென்று மூச்சுக்குழாய் வழியா நுரையீரலை அடையுது. நுரையீரலுக்குள்ள கோடிக்கணக்கான சிறிய காற்று பைகள், இதை ஆல்வியோலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த காற்று பைகள்ல தான் ஆக்சிஜன் ரத்தத்தோட கலக்குது. இரண்டாவதா கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. உடல்ல அனைத்து செல்களும் தங்கள் வேலையை செய்யும் போது கார்பன் டை ஆக்சைடை கழிவு பொருளா வெளியேற்றுது. இந்த கார்பன் டை ஆக்சைடு ரத்தம் வழியா நுரையீரலுக்கு கொண்டு வரப்படுது. நுரையீரலுக்குள்ள வந்ததும் அது காற்று பைகள் வழியா நம்ம வெளியிடக்கூடிய காற்றுல கலந்து வெளியேற்றப்படுது. நுரையீரலோட மற்ற பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிஹெச் அளவை சீரா பராமரிக்குது. ரத்தத்துல அமிலம் மற்றும் காரத்தன்மை இரண்டையுமே சமநிலையில வைத்திருக்கிறதுக்கு நுரையீரல் ரொம்பவே உதவுது. கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றது மூலமா இது செய்யுது. இரண்டாவதா பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை தடுக்குது. மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரல்ல சில பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கு. இது நாம சுவாசிக்கும் போது காற்றில் இருக்கக்கூடிய தூசி, பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் உடலுக்குள்ள நுழையாம தடுக்குது. பேசுறதுக்கு உதவுது. குரல் வளை மற்றும் மூச்சுக்குழாய் வழியா காற்று வெளியேறும் போது குரல் நாண்கள்ல அதிர செய்து பேச உதவுது. நான்காவதா சுவாசிக்கும் போது ஈரப்பதமான காற்றை உள்ளிழுத்து உலர்வான காற்றை வெளியிடுவதன் மூலம் உடல் வெப்பநிலையை சீரா வைக்க உதவுது. சுருக்கமா சொல்லணும்னா, நுரையீரல் என்பது உடலுக்கு தேவையான எரிபொருள் ஆக்சிஜனை கொடுத்து தேவையில்லாத கழிவுகளை கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றும் ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தை போல செயல்படுது. ஆரோக்கியமான நுரையீரல் இருந்தா உடல் முழுமையும் சீரா இயங்கும்.